இது விளங்காது, விளங்காது, விளங்கும் இல்லை, விளங்காதது சேருது, விளங்காதது சேருது, அதனால விளங்காது.
ஏற்கனவே ஏடிஎம்கேக்குள்ள பிரச்சனை நடக்குது.
சரி,
அப்ப இவர் வந்து எப்படி சிஎம் கேண்டிடேட்டா தான் இருப்பேன்னு சொல்லுவார் விஜய்.
ஆனா மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு விஜய் வந்திருக்காரு.
மக்கள் நல்லது பண்ணனா நீ ஏன் திடீர்னு பண்ற? நீ ஈழத்தமிழர் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு என்ன கேட்ட?
செல்வாக்கு
நீ தூத்துக்குடிக்கு என்ன கேட்ட?
என்ன அதிருப்தி வரும்? அப்படி சேர்ந்தா என்ன அதிருப்தி வரும்?
சேர்ந்தா கிடையாது, சேர்றதுக்கு முன்னாடி வந்திருக்கணும்ல, ஒரு இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு வந்திருக்கணும்ல. நான் வந்து திராவிட கட்சி எதிர்க்கிறேன், இதை எடுக்கிறேன், எழுபது வருஷமா வந்து திராவிடம் இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி திராவிடத்தை எதிர்க்கிறேன், அதை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மறுபடியும் திராவிடத்து கூட நீங்கள் கூட்டணி வைக்கிறத அப்போ திமுக கூட கூட நிச்சுட்டு போயிடலாமா? எதுக்கு அதிமுக கூட கூட்டணி வைக்கிறீங்க?
விஜய் ஒத்துப்பாரான்னு தெரியல. ஏன்னா அவர் முதலமைச்சராகிற ஆசையில் இருக்காரு. இப்போ அப்படி இருக்கும்போது இவங்க கூட்டணி எப்படி சாத்தியமாகுது? வாய்ப்பு இல்லை.
அவரை தூக்கி அந்த நிமிஷமே உள்ளே போட்டிருக்கலாம். ஆனால் எவ்வளோ ஒரு பெரிய இந்த பெருந்தன்மை சார். அந்த நிமிஷத்தில் அவருடைய வயசு என்ன சார்? துண்டை காணா துணியை காணான்னு ஓடி வந்த விஜய் எங்க சொன்ன உடனே டி நகர் ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு உடனே போய் நின்ன எங்க தலைவர் ஸ்டாலின் எங்க?
அதனால அந்த இது பண்றாங்களே தவிர மற்றபடி விஜய் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே சேர்ந்தா விஜயோட எதிர்காலம் கேள்வி கேள்விக்குறியாயிடும்.
விஜய்க்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
ரசிகர் இருந்து என்ன சார் பண்ணுறது? அதுங்கெல்லாம் வந்து ஒரு தற்கூரிங்க. ஒன்று தவெக இல்லாட்டி தீ என்ன அந்த ஆளோட மைண்ட் செட்டு, அந்த ஆளோட நிலைப்பாடு தான் என்ன சொல்லுங்க பாப்போம். தாவேக்கால உள்ள நிலைப்பாடு என்ன? ஒரு மண்ணாங்கட்டி நிலைப்பாடும் கிடையாது.
விஜய் கூட குடும்பத்தை விட்டு வராரு.
குடும்பத்தை என்ன சொல்றதுன்னு தெரியல. இவ்வளவு நேரம் பேசி நம்ம பிரயோஜனமே இல்லை.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுடைய பிரச்சார கூட்டங்கள்ல தவெக கொடியை ஏந்தி தவெக சார்ந்த தொண்டர்கள் வருவதாக பல புகைப்படம் வெளியாயிருக்கு, வீடியோக்கள் வெளியாயிருக்கு. இந்த நிலையில தவெகவும் அதிமுகவும் கூட்டணி அமைக்கிறதா? அப்படி அமைக்கிற கூட்டணி என்னவாக இருக்கும்? மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? அது திமுகவை வீழ்த்துமா என்பதை நாம் மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். தவெக விஜயும் அதிமுகவை சார்ந்த எடப்பாடி அவர்களும் ஒரு கூட்டணி அமைப்பதாக பேசிட்டு இருக்காங்கன்னா, அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் அந்த கூட்டணியை மக்கள் ஏற்பார்களா இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு?
இவங்க ஆரம்ப கட்ட நிலைப்பாட்டிலேயே வந்து எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டாங்க அதிமுகவை. இன்னைக்கு வந்து அது சேரும் பொழுது மக்களுக்கு இன்னும் ஒரு அதிருப்தி வந்துருச்சு.
எப்படி வர இருப்பாங்கன்னா, இப்போது ஏடிஎம்கேக்கும் அந்த தவெக கூட்டணி செய்யும்போது இப்போது டிவிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட், எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்குது இருக்குது கன்ஃபார்ம் அவங்க அந்த ரசிகர் மன்றம் இதில் இருக்குது.
இருக்கு
அப்படி சேரும்போது ADMK ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இணைந்தாலும் வந்து ரெண்டு பேருமே சிஎம் ஆகணும்னு சொல்லுவாங்களே, அப்போ என்ன பண்ணுறது?
ஓகே.
ம் ரெண்டு பேருமே நான் தான் சிஎம்னு சொல்லுவாங்க.
சரி.
ஏற்கனவே ஏடிஎம்கேக்குள்ள பிரச்சனை நடக்குது.
சரி.
அப்போ இவர் வந்து எப்படி சிஎம் கேண்டிடேட்டாக தான் இருப்பேன்னு சொல்லுவார் விஜய்.
கூட்டணியில் இருந்தால் இன்னும் பலமாக இருக்கும் கட்சி. அப்போ தனியாக போட்டியிட்டோம்னா அதுக்குள்ள எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு சப்போர்ட்டாக மாறும் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு சப்போர்ட்டாக மாறும்.
திமுகவுக்கு. ம்
திமுகங்கிறது ஒரு சாதாரணமாக நீங்கள் வந்து கட்டின கோட்டை கிடையாது சார். அது அது ஒரு பெரிய கோட்டை.
ம் ம்
முந்தா நாள் வந்துட்டு விஜய் வந்து சர்வசாதாரணமாக நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேங்கிறது முடியுமா சார்?
ம்
எவ்வளோ பெரிய விஷயம் சார். இன்னைக்கு இத்தனை பேர் இறந்துருக்காங்க.
ம்
இன்னைக்கு எங்கள் தலைவர் ஸ்டாலின் நினச்சிருந்தா அவரை தூக்கி அந்த நிமிஷமே உள்ளே போட்டிருக்கலாம்.
ம் ம்
ஆனால் எவ்வளோ ஒரு பெரிய இந்த பெருந்தன்மை சார்.
ம்
அந்த நிமிஷத்தில் அவருடைய வயசு என்ன சார்?
ம்
அந்த வயசுக்கு அவர் போய் அந்த நேரத்தில் நைட்டு ஒரு மணி சார் போய் பார்த்துருக்காரு சார்.
ம் ம்
துண்டை காணா துணியை காணான்னு ஓடி வந்த விஜய் எங்க சொன்ன உடனே டி நகர் ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு உடனே போய் நின்ன எங்க தலைவர் ஸ்டாலின் எங்க?
ம்
எடப்பாடின்றது அவர் இவங்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பம் அரசியல்வாதிங்க, அவங்க ஊழல்வாதிங்க.
ஆ
விஜய்ன்றது ஒரு நடிகர், அவரை நீங்கள் ரசிக்கலாம், புரியுதா?
ஆ
அவ்வளோதான். ஒரு படத்தில் ஒவ்வொரு கேரக்டர் நடிப்பார்.
ஆ
எடப் இல்லை இல்லை அது அதிமுகவில் இணையறதுக்கு வாய்ப்பே இல்லை.
கொடியோட வராங்களே.
ரெண்டாவது வந்து அவர் வளர்றாருல, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
ஓ ஓ அது எதிர்கொள்ளணும் இல்லையா அரசியல் தலைவரா?
எதிர்கொள்ளணும், அவர் எதிர்கொள்ளணும். தோண்டு விடாமல் தொடர்ந்து இருந்தால் மக்கள்கிட்ட மக்கள் கையில் தான் இருக்குது.
ஓகே.
தொடர்ந்து இடையூறு இருக்க தானே செய்யும்.
அப்ப திமுக கூட்டணி எப்படிதான் வீழ்த்துறது?
அது எதுக்கு வீழ்த்தணும்னு சொல்கிறீங்க? அதான் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எப்படி வீழ்த்த முடியும்?
ஆ ஓகே. ஒரு கூட்டணி அமைச்சு வீழ்த்தணும்ல.
கூட்டணி அமைச்சு
திமுக வீழ்த்தணும்னா அதிமுக விஜய் தேவையில்ல.
ஆ விஜய் தேவைன்றீங்களா? அதான் நான் சொல்கிறேன், ஏடிஎம்கேவும் டிவிக்கும் இணைய முடியாது. ரெண்டு பேருமே சிஎம் கேண்டிடேட்டாக கேட்பாங்களே. இப்போ அதிகார பகிர்வுன்னு ரெண்டு பேரும் பேசிட்டாலும் கூட பிரச்சனைகள்ல வரும்.
சரி சரி சரி. அதனால
பிரச்சனைகள் வரும்போது இணையறதுக்கு வாய்ப்பே இல்லையே.
யார் முதலமைச்சரா வருவா அதெல்லாம் இருக்குல்ல. எடப்பாடி முதலமைச்சரா விஜய் முதலமைச்சரா கேள்வி இருக்கு.
தளபதி மட்டும்தானே இப்போ அதுக்கு அதுக்குள்ள முதலமைச்சராக ஆகணுன்றது தான் அவரோட குறிக்கோள், ஒரு ஆசையும், மக்களுக்கு வந்து செய்யணும்னு ஒரு எண்ணமும். அவர் சிஎம் ஆகிறது.
என்ன சார் நீங்க உங்களுக்கே தெரியாது சார், இது ஒரு கேள்வியா சார்? அவர் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது சார் வர்றதுக்கு. அதுவும் இப்போ இதை விட அதாவது தனித்து நின்று இருந்தா கூட பரவாயில்ல, அவருடைய மரியாதையை அவரே கெடுத்துக்கிட்டார்.
ஆமாக்கா,
போய் பிஜேபியில் சேர்ந்து எடப்பாடி கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் அவர் கேவலமாக போயிட்டார்.
ஆமாக்கா, ஐயோ சரிங்க.
வாய்ப்பே இல்லை சார். இன்னும் அவங்கெல்லாம் அந்த மாதிரி செய்ய செய்ய எங்கள் dmk வந்து மெருகேறுது சார். நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க? சாதாரணமாக கேட்டீங்களா சார்? dmk என்றைக்குமே dmk தான் சார். அது ஒரு வலிமை வாய்ந்த கட்சி சார்.
ஒருவேளை உங்க கூட்டணி அமைச்சா எப்படி இருக்கும்? எடப்பாடியும் விஜயும் கூட்டணி.
சார் அவங்க அதுதான் சார், விளங்காதது விளங்காதது ஒன்றா சேருது, அவ்வளோதான். விளங்காதது விளங்காதது ப்ளஸ் விளங்காதது இவ்வளோதானே ஒழிய இது விளங்காதது விளங்காது விளங்கும் இல்லை, விளங்காதது சேருது விளங்காதது சேருது, அதனால விளங்காது.
ஆனா மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு விஜய் வந்திருக்காரு.
மக்கள் நல்லது பண்ணனா நீ ஏன் திடீர்னு பண்ற? நீ ஈழத்தமிழர் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு என்ன கேட்ட நீ?
செல்வாக்கு தானே பண்ண முடியும்.
புரியுதா? மீத்தேன் கேஸும் எடுக்கிறாங்களே அதுக்கு என்ன கேட்ட? சரி, தூத்துக்குடிக்கு என்ன கேட்ட?
சரி,
இவங்களுக்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வரணுன்றதெல்லாம், அதாவது நீங்கள் சினிமால இருந்து ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்காதீங்க, ஒரு கருத்து பாருங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கருத்து நல்லா இருக்கா, அதோட தலைவர்கள் சரியில்லைன்னு சொல்லுங்க, ஒத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து கருத்தியல் தான் தேவை, புரியுதா? என்ன கொள்கை இருக்குது, என்ன கருத்து இருக்குது, அதுதான் தேவை. வெறும் ஒரு நடிகர்ன்றதுக்கோசரம் நீங்கள் ஓட்டு போடுறது மாற்றம், இது ஒரு மாற்றம் கிடையாது, ஏமாற்றம்.
ஆனா
புரியுதா? நீ வந்து நீ நீ திரையில வந்து நீ ரசி கேரளாவில் பார்க்குற பிரேம் நசீர் அறுநூறு படம் நடிச்சார். அவர் அரசியலில் நிற்க போகிறேன்னு சொன்னார். என்ன வந்தது? செருப்பு வந்தது. அன்னிலேருந்து இன்னி வரல கேரளாவில் யாருன்னா அரசியலில் நிற்கிறேன்னு சொல்கிறாங்களா?
கிடையாது.
சினிமா நடிகர். நீ சினிமாவை சினிமாவாக ரசி, டான்ஸை டான்ஸாக ரசி, பாட்டை கேளு. அந்த பாட்டு போகிறவன் தான் வாழ்க்கைன்னு நினைக்காது, புரியுதா? நான் ஜாலியாக எல்லா நடிகை கூட ஜாலியாக இருந்துட்டு ஜாலியாக five star hotel seven star ஹோட்டலில் ஒரு பார்ட்டி வச்சுக்கின்னு ஜாலியாக இருக்கிற ஆள். என்ன தூக்கின்னு வந்து நீங்கள் தலைவனாக்குறீங்க, ஆக்குங்க. நான் அதுக்கான பலனை நான் அறுவடை பண்ணுறேன், புரியுதா?
ஓ,
அறநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்கன்னா யார் கொடுக்குறாங்க அந்த அறநூறு கோடி?
என்ன அதிருப்தி வரும்? அப்படி சேர்ந்தா என்ன அதிருப்தி வரும்?
சேர்ந்தா கிடையாது, சேர்றதுக்கு முன்னாடி வந்திருக்கணும்ல, ஒரு இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு வந்திருக்கணும்ல. நான் வந்து திராவிட கட்சி எதிர்க்கிறேன், இதை எடுக்கிறேன், எழுபது வருஷமா வந்து திராவிடம் இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி திராவிடத்தை எதிர்க்கிறேன், அதை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மறுபடியும் திராவிடத்து கூட நீங்க கூட்டணி வைக்கிறதா, அப்ப திமுக கூட கூட நிச்சுட்டு போயிடலாமா? எதுக்கு அதிமுக கூட கூட்டணி வைக்கிறீங்க?
இப்ப அதிமுக விஜய் இணையறாருன்னு வைங்க, கூட்டணி வைக்கிறாருன்னு வைங்க, அப்ப அது எப்படி இருக்கும்?
கூட்டணி வச்சு
இப்ப அது பதவி பொறுப்பெல்லாம் இருக்கு என்ன?
அது அது வந்து விஜய் ஒத்துப்பாரான்னு தெரியல. ஏன்னா அவர் முதலமைச்சர் ஆகிற ஆசையில் இருக்கார். அப்போ அப்படி இருக்கும்போது இவங்க கூட்டணி எப்படி சாத்தியமாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. எடப்பாடி பழைய இவங்க ப- பழைய கட்சி எப்படி ஒத்துப்பாங்க? அவரை முதலமைச்சராக ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. இவர் இதுக்கு போக மாட்டார்ல.
ஆனா ஆனா அதிமுக கூட்டங்கள்ல எடப்பாடி பேசும்பொழுது தவெக கொடியெல்லாம் கொண்டு வந்து பறக்க விடுறாங்க.
அது அவங்க கூட்டணியில் சேரணும்னு விரும்புகிறாங்க. சேர்ந்தா வெற்றி ஈஸியாக வெற்றி பெற்றோம்னு நினைக்கிறாங்க. அதனால அந்த இது பண்ணுறாங்களே தவிர மற்றபடி விஜய் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே சேர்ந்தா விஜயோட எதிர்காலம் கேள்வி கேள்விக்குறியாயிடும். ஏன் அப்படின்னா அவர் முதலமைச்சருக்கு ஆசையில் இருக்கார்.
ம்
அவர் கூட்டணி வைக்கும்போது அவருக்கு அந்த சான்ஸ் கொடுக்க மாட்டாங்களே. எந்த கட்சியில் கூட்டணி சேர்ந்தாலும் அவரை முதலமைச்சராக ஏற்றுக்க மாட்டாங்க.
அப்படி இருக்கும்போது பப்ளிக் வந்து இந்த ரசிகர் பண்ணுற ஓட்டை விட எக்ஸ்ட்ரா சரி மாற்றி போட்டு பார்க்கலான்னு சொல்லி இந்த சீமானுக்கு போடுற மாதிரி விஜய்க்கு போட வருவாங்க பாருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, விஜய்க்கு போட விஜய்க்கு போட மாட்டாங்க. கூட்டணி போயிட்டா அவருக்கு திரும்பி இந்த சீமான் மாதிரி தனியாக நிற்கிறவங்கள பார்த்துட்டு யாருங்க அவங்களுக்கு போட்டு போடலான்னு தான் போவாங்க.
ஓ,
விஜய்க்கு அந்த ரசிகர் ஓட்டு மட்டும்தான் அவங்க கிடைக்கும்.
இப்ப அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைஞ்சா திமுகவை வீழ்த்திடலாம் இல்லையா? திமுக கூட்டணி
அது சொல்லலாங்க, அது முடியாதுல்ல. அப்போ கடந்த காலத்தில் வந்து அவங்க வந்து பிஜேபியும் நாங்களும் சேர்ந்து ஒரு பலமான கூட்டணி இருக்குது தேசிய அளவில் அப்படின்னாங்க. ஆனால் பெரிய பின்னடைவு தானே வந்தாங்க.
ஏன் திமுக கூட்டணி வீழ்த்தவே முடியாதான்ற விஜய் வச்சு
மெஜாரிட்டி ஆட்சியை பிடிக்கல, வீழ்த்த முடியாது. ஏன்னு சொன்னால் மக்கள் தெளிவாக இருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய மக்கள் கூட இவர் வந்து இரநூறுவா ஊப்பின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் எனக்கு அது உடன்பாடு கிடையாது. நல்ல ஒரு ஆளுமை இப்போ நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு ஆளை பார்க்குறோம். அந்த அடிப்படையில் வந்து திராவிட சித்தாந்தத்தை வந்து ஒழுங்கான முறையில் பற்றி பிடிச்சிட்டு போகிறதுனா இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் போய்கிட்டு இருக்குது.
ம்.
அந்த அடிப்படையில் வந்து மக்களுக்கு சாதகமாக சில திட்டங்கள் இல்லாட்டி கூட பாதகமான விஷயங்களில் தலையிடுறது கிடையாது.
ம். ம்.
குறிப்பாக சொல்ல போனோம்னா நீட்டுன்றது என்னது?
ம்.
மக்களுக்கு எதிரான ஒரு சட்டம்.
ம்.
சாமானிய மக்கள் வந்து அதை நெருங்க முடியாது. ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற ஒரு மாணவி வந்துட்டு நல்ல மதிப்பெண் எடுத்து அவங்க வந்துட்டு ஒரு மெரிட்டில் போக முடியாது.
ம். ம்.
மெரிட்டில் இங்கே பார்த்துட்டாங்க, ஒரு சிலபஸில் பாஸ் ஆகிட்டு போகிறாங்கன்னா நீட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ பணக்கார பையன் நானாக இருக்கிறேன், என்ன பண்ணுறேன், ஒரு லட்ச ரூபா கொடுத்து கோச்சிங் சென்டர் போய், இல்லை என்கிட்ட ஒரு மூணு லட்ச ரூபா இருக்குன்னு சொன்னால், ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குன்னு சொன்னால் நான் போயிட்டு உஸ்பெகிஸ்தான் இங்கே போய் டாக்டர் படிக்கலாம்.
ம். ம். சரி
ஒரு பன்னெண்டாவது படிக்கிற ஒரு மாணவி, ஏழை எளிய மாணவி போக முடியுமா? போக முடியாது.
சரி சரி.
அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் குரல் கொடுக்கும்போது வரக்கூடிய மாணவர்கள் மத்தியில் வந்து படித்து அவங்க தானே வராங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சிந்தனை வருதுல்ல.
ஓ
அதனால் வந்து ஒரு இந்த மாதிரி நீட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கட்டும், ஒரு சிஏ என்ஆர்சி, இது வந்து மக்கள் போராட்டம், ஒரு தனிநபருடைய போராட்டம் இல்லை. இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து விஜய் ஆரம்ப கால கட்டத்தில் ஒரு குரல் கொடுத்துருந்தாருன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும்.
சரி.
இன்னைக்கு ஒரு ஒரு சரியான ஒரு தலைமைத்துவம் இல்லாத ஒரு நேரத்தில் ஒரே ஒரு ஸ்டாண்டு திமுகன்னு ஒரு ஆள் நிற்கிறனால அந்த இடத்துல வந்திருக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, அது இல்லைன்னா அதில் ஒரு மாற்று கருத்து கிடையாது.
இல்ல இப்ப அதிமுக திமுக இப்ப அதிமுக டிவிக்கு இணையிறது இல்லையா?
ஆமாம்,
அந்த இணைவு வந்து அது அது எப்படி ஒரு அதிருப்தி ஏற்படுத்தும்? அரசியல் என்ன விளைவு ஏற்படுத்தும்?
அதிருப்தி கிடையாது மக்களுக்கு. அதிமுகனாலே அதிருப்தி தான். நீங்கள் வந்து இப்போ அவர் வந்து அதிமுக கூட சேராமல் தனிச்சு வந்தாலே அவர் ஒரு அளவுக்கு வருவார்.
ஓ,
ஆனால் அதிமுக கூட போனால் வரவே மாட்டார். இதுதான் மக்களோட கருத்து.
விஜய்க்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
ரசிகர் இருந்து என்ன சார் பண்ணுறது? அதுங்கெல்லாம் வந்து ஒரு தற்கூரிங்க பாவம். அந்த சின்ன பசங்க சார் அவனுங்க, எதுவுமே தெரியாத ஒரு முட்டா பசங்க. பாருங்களேன், உங்களுக்கு கண்ணு உங்க கண்ணு முன்னாடியே தெரிஞ்சு பாருங்க. அதுல போய் அந்த வண்டியில அவங்க போகும்போது எத்தனை பேர் அவங்க அவங்க கூடயே போய் பின்னாடி விழுந்து சாவுறாங்க. எது கண்ணால பார்க்க முடியல சார் அந்த கொடுமையை. அதை வந்து கே ரொம்ப கொடுமையா இருக்கு. அந்த ஆளு நினைச்சிருந்தா இந்த மாதிரி வராதிங்க, நீங்களாம் நல்ல விதமா வந்து இந்த அந்த கட்டமைப்பை வந்து சேர்ந்த மீட்டிங்லேயே சொல்லியிருக்கணும், நீங்களாம் இந்த மாதிரி செய்யக்கூடாது, நீங்கள் இந்த மாதிரி ஒருங்கிணைந்து அழகாக செயல்படணும், நாலு பேருக்கு நன்மையை சில செய்யணும், இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். அந்த ஆள் வந்தோடனே என்னத்தை பேசலாம் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
தவெக இல்லை அடுத்தது வந்து திமுக, எனக்கு ஒரே எதிரி. எதிரியை அங்கே சித்தரிக்கிறதுக்காக அவர் அங்கே வந்தார்.
தன்னுடைய கொள்கைகள் விளக்கிறதுக்காக வந்தவர் அவர். இதை வந்து முட்டாள்தனமா ஒன்று தவெக இல்லாட்டி தீம் என்ன அந்த ஆளோட மைண்ட் செட்டு, அந்த ஆளோட நிலைப்பாடு தான் என்ன சொல்லுங்க பாப்போம். தாவேக்கால உள்ள நிலைப்பாடு என்ன? ஒரு மண்ணாங்கட்டி நிலைப்பாடும் கிடையாது. ஆளுங்களை சாவடிக்கிறது என்ன சார் இது?
சரி.
ஒரு மனிதாபிமானம் இல்லை. ஒரு மனிதாபிமானம் இருந்தால் உடனே அந்த இடத்துலயே நின்று, ஏ என்னை அடித்தாலும் பரவாயில்லடா, நாலு அடி அடிங்கடா, என்ன எனக்காக செத்த தொண்டன்களை நான் கண்ணால் பார்க்கணுண்டான் இருக்கிறவன் தலைவன். அதை விட்டுட்டு ஓடி போய் ஒளியிறவனை எப்படி சார் தலைவனா ஏற்றுக்க முடியும்? என்ன சார் நியாயம் இது? உங்க ஒரு மனசாட்சி இல்லையா சார்? மனித நேயம் சார் இது. உயிருங்கிறது சாதாரண விஷயமா சார்? புல்லரிக்குது சார் கேட்கும்போதே. அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்துருப்பாங்க. என்ன சார் நியாயம் இது?
அது அர்ஜுனாவோ குஷி ஆனந்தோ அவங்க அவங்க ஐடியா கொடுக்குறவங்க. அவங்க ஏற்கனவே dmk க்கு ஐடியா கொடுத்தவங்க. அப்போ அறநூறு கோடி வாங்கணும். இப்போ வந்து அதிகமாக உங்களுக்கு டிவி சேனலு மீடியா இதெல்லாம் வந்து அதிகமாக பணம் செலவு பண்ணுறது யார்? அப்போ யாரோ மெயின் ஆளுங்க செலவு பண்ணுறாங்க. அதை வச்சு நீ டெய்லி பார்க்குற நியூஸில் உன் மனசில் பதியும்.
ஓ
அதிகமாக வந்து உனக்கு விளம்பரத்தில் இப்போது இவர் சீமானுங்கிறார், யார் மனசுலலாம் பதியுதா? ஏன்னா அவருக்கு செலவு பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது.
சரி. ஆ
ஆவுன்னா தற்சார்பு கொள்கைன்றாரு சுயமா, புரியுதா? அது அப்படி கூடாது. அவன் கார்பரேட் கம்பெனிக்கு உதவுற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உன்னை நீ வந்து ஆளாவ.
விஜய் விஜய் மக்கள் பக்கம் நிப்பார் இல்லையா?
எப்படிம்மா நிற்பாரு?
அப்படிங்க
சரி விடுங்க. அது நான் நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து எப்போ நீங்கள் திரைக்கு பின்னாடி ஓடுறீங்களோ அதில் இருக்கிற கதாநாயகன் ஒரு படத்தில் எம் ஆர் ராதா குஷ்ரோகியா வர்றார் லாஸ்டில். அப்புறம் அவர் குஷ்ரோகியா அவர கிடையாது இல்லை, நிஜ வாழ்க்கைக்கு வாங்க.
கிடையாது.
அந்த அந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். துப்பாக்கி படத்தில் அவர் ஒரு ஒரு இதுவாக நடிக்கிறார். நல்லா ஃபைட் பண்ணுவார். நிஜ வாழ்க்கையில் ஃபைட் பண்ணுவாரா? இப்போ ஒசிமின் இருக்கிறாரு வியட்நாம். அவங்கெல்லாம் எப்படி ஒரு கருத்தை வச்சு வந்தாங்க. இருபத்தோரு வருஷம் அமெரிக்காவை எதிர்த்து அவங்க ஃபைட் பண்ணாங்க.
சரி
அது மாதிரி ஒரு தலைவனுக்கான தகுதிகள் இங்கே கிடையாது.
சரி.
புரியுதுங்களா? இப்போ விடுதலை புலி பிரபாகரன் இருக்கிறார். அந்த தமிழ் ஈழத்துக்கோசரம் தன் ஃபேமிலியை வந்து அங்கே விட்டார். அவர் நினச்சா ஓடி போயிருந்துருக்கலாம். அந்த அவங்கள மட்டும் எஸ்கேப் ஆகும் விட்டுருக்கலாம். அவர் என்ன சொல்லணும்,
விஜய் கூட குடும்பத்தை விட்டு வராரு.
குடும்பத்தை என்ன சொல்றதுன்னு தெரியல. இவ்வளோ நேரம் பேசி நம்ம பிரயோஜனமே இல்லை.
இந்த கரூர் சிக்கல்ல இருந்து எப்படி மீண்டு வருவார் தளபதி?
அவர் இது பிளான் போட்டு நடத்துறது கிடையாது இந்த சம்பவம்.
ம்
இந்த மாரி ஆகும்னு நினச்சும் பார்க்கல அவர்.
ம்
மக்களை சந்திக்க போகிறோம், மக்களோட அவரோட குறைகளை கேட்டு அது மாதிரி இந்த எலெக்ஷனில் அதுக்கேற்ற மாரி மாற்றிக்கலான்ற ஒரு நம்பிக்கையில் அவரோட குறைகளை தூக்க தீர்க்கறதுக்கு தான் அரசியலுக்கு வர்றது.
நம்பிக்கையில் ஆனா இப்படி நடந்துருச்சு
நடந்துருச்சு. இப்போ அதுலேருந்து அவர் இன்னும் மீண்டு வரல, மக்களை சந்திக்கல, போகல, வரலன்னு ஒரே புகார் வந்துட்டு இருக்கு. ஆனால் அவர் தனியாகவும் போகணும்னு நினச்சாலும் அது முடியாது.
விஜய் தனியாக நின்னா ஒரு வேளை இந்த எதிர்ப்பு ஓட்டு, இந்த இப்போ நடுநிலையாக ஓட்டு போடுறவங்க, அந்த மாதிரி ஓட்டுகள்லாம் வரும்போது தான் அவருக்கு அந்த எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் சாத் இது சாத்தியமாகும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் கூட்டணி சேர்ந்தார்னா அவருக்கு வாய்ப்பு கம்மி தான்.
சரி, நான் ஒரு வேளை சேர்ந்துட்டாங்கன்னே வைங்க, திமுகவை வீழ்த்த முடியுமா?
கண்டிப்பாக வீழ்த்த முடியும். கண்டிப்பாக திமுக வீழ்த்த முடியும். அவங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி பிஜேபி இருக்காங்க, வேறு என்ன ஒன்று ரெண்டு கட்சிகள் அவங்க கூட சேரும்போது ஓட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகி dmk தோக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. இவங்க வெற்றி பெறுவாங்க.
வெற்றி பெறுவாங்க.
ஆமாம்.
திமுக கூட்டணியும் பலமா இருக்கு.
இல்லை, அவங்களுக்கு என்ன பலமாக இருக்குது? திமுக தவிர ம அதுங்க மற்ற கட்சி எல்லாத்துக்குமே ஓட்டு இல்லாத கட்சி தான். நீங்கள் காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தொகுதி அவங்களுக்கு ஓட்டு இருக்குது. இந்த dmk Alliance இருக்கிறதுனால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க.
சரி.
விடுதலை சிறுத்தை எடுத்திங்கன்னா குறிப்பிட்டு ஒரே ஒரு தொகுதி தான் சொல்லலாம்.
சரி.
ஒரு தொகுதி, அந்த ஒரு எம்பி தொகுதியில் ஒரு ரெண்டு தொகுதி மூணு தொகுதி எம்எல்ஏ தொகுதிக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியான ஓட்டு தான். பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க அவங்க.
சரி சரி.
அனைத்து தொகுதியிலையும் அவங்க தனியாலாம் நின்னாங்கன்னா ஆயிரம் ஐநூறு இரநூறு முந்நூறு ஓட்டு தான் வாங்குவாங்க. அந்த ரெண்டு மூணு தொகுதி தவிர அவ்வளோதான். அவங்க கம்யூனிஸ்ட் எடுத்திங்கன்னா அவங்களுக்கும் அதே நிலை தான், அந்த ரெண்டு மூணு தொகுதி தான். மற்றபடி அவங்ககிட்ட ஓட்டு பலம்லாம் ஒன்றும் இல்லை. dmk வச்சு தான் வராங்க. dmk ரெண்டாவது பண பலம், பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்குறது, அந்த மாதிரி அப்படி தான் அவங்க வாங்குறாங்க.
அப்ப அதிமுகவும் டிவிக்கு வைக்கிற கூட்டணி மக்கள் விரும்புவாங்க.
கண் மக்கள் விரும்புவாங்கன்னு சொல்ல முடியாது. என்ன பெர்சன்டேஜ் தானே. இப்போ ஓட்டு தவெகவுக்கு வந்து ஒரு எட்டு பர்சன்ட் வருதுன்னு வைங்களேன், அந்த ஓட்டு அப்படியே உங்களுக்கு சேரும்போது இப்போ ADMK ப்ளஸ் பிஜேபி ஓட்டு அவங்க ஓட்டு கொஞ்சம் சேரும்போது இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.